அப்போ துஷ்ட மிருகங்கள் இதெல்லாம் பார்த்தோம். இப்படிப்பட்ட துஷ்ட மிருகங்களிலிருந்து தப்பித்து கொள்ள என்ன செய்ய வேண்டும்? இல்லைன்னா அப்படிப்பட்ட துஷ்ட மிருகங்களிலிருந்து மற்றவர்களை காப்பாற்ற என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் என்ன செய்கிறார்? முதல்ல கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? எல்லாம் அழிந்து போட்டுன்னு அவர் விடல, அவர் விடமாட்டார். அல்லேலூயா. அதே எசேக்கியேல் முப்பத்தி நாலாம் அதிகாரத்தை, எசேக்கியேல் முப்பத்தி நாலாம் அதிகாரம், எசேக்கியேல் முப்பத்தி நாலாம் அதிகாரம்லாம் மிக மிக முக்கியங்க. அந்த அதிகாரத்தெலாம் போய் நீங்கள் உட்காந்து படிங்க பொறுமையாக, நிதானித்து அரை மணி நேரம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து இருபத்தி மூணு முதல் இருபத்தைந்து வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. தேவன் எத்தனை நல்லவராக இருக்கிறார். உங்களாலே என்னாலே ஒன்றும் செய்ய முடியாது.
இருபத்தி
அதே முப்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தைந்து வசனம்.
ஆமென்.
அவர்களை மேய்க்கும்படி, யார் அந்த மேய்ப்பர்கள் அழித்தான் இல்லையா, அவர்களை துஷ்ட மிருகன்னு சொன்னார் இல்லையா, இங்கே சொல்லப்படுறாரு, அவர்களை மேய்க்கும்படி என் தாசனாகிய தாவீது என்னும் ஒரே மேய்ப்பனை நான் அவர்கள் மேல் விசாரிப்பாய் இருக்க ஏற்படுத்துவேன்.
அவர் என் தாசனா. ஆமென்.
அல்லேலூயா. ஏற்படுத்தியிருக்காரா இல்லையா?
ஆமென்.
நானே நல்ல மேய்ப்பன், என் ஆடுகள் என் சத்தத்தை கேட்கும், நான் அவைகளுக்காக என் ஜீவனையும் கொடுப்பேன்.
ஆமென்.
கர்த்தர் சொன்னதை செய்துவிட்டார். கர்த்தர் சொன்னதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த முஸ் முப்பத்தி நாலுல இவங்களெல்லாம் விலக்கி எடுத்து போட்டுட்டு நான் இப்படிப்பட்ட நல்ல மேய்ப்பனை உண்டு பண்ணுவேன் என்று சொல்லி, ஆமேன், அங்கே உண்டு பண்ணியிருக்கிறார். இவர் பாருங்க, என் ஒரே மேய்ப்பனை நான் அவர்கள் மேல் விசாரிப்பாக இருக்க ஏற்படுத்துவேன், இவர் அவர்களை மேய்த்து இவரே அவர்களுக்கு மேய்ப்பனாய் இருப்பார்.
அல்லேலூயா.
இருபத்தி நாலாம் வசனம் மிக முக்கியம். கர்த்தராகிய நான் அவர்களுக்கு தேவனாக இருப்பேன், என் தாசனாகிய தாவீது அவர்கள் நடுவில் அதிபதியாய் இருப்பார்.
தேவனாய்
கர்த்த கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், நான் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்து
ஆமென். ஆமென்.
துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடி ஒழிய பண்ணுவேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இனிமேல் பொய்யான மேய்ப்பர், பொய்யான மந்த, பொய்யான இது ஒண்ணுமே இருக்காது. இன்னைக்கு அதான் சபைகளில் தான் முதல்ல எழுப்புதல் உண்டாகும். கர்த்தர் சபையை தான் கட்டி எழுப்புகிறார். க சபையில தான் சீர்திருத்தம் உண்டாகிறது. எந்த சபை கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறதோ, இன்னைக்கு அது சிறு கூட்டமா இருக்கலாம், பெரு கூட்டமா இருக்கலாம், அது கர்த்தருக்கு முக்கியம் அல்ல.
ஆண்டவரே.
கர்த்தர் சொன்னதை செய்து முடிக்கிற தேவன்.
ஆமென். அல்லேலூயா.
அவர் சொன்னதை சொல்லியும் செய்யாமல் இருப்பாரோ?
ஆமென். நன்றி ஸ்தோத்திரம். நன்றி அப்பா.
அவர் மனம் மாற மனுப்புத்திரர் அல்ல.
அல்ல அப்பா.
இனி அதுதான் அஞ்சாம் முத்திரை ஆறாம் முத்திரையிலெல்லாம் அதெல்லாம் நடக்கும். இப்போ நாலாம் முத்திரையோட இதில் வந்துட்டோம், எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. பாருங்க, நான் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்து, இருபத்தி ஐந்தாம் வசனம், துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன், அவர்கள் சுகமாய் வனாந்தரத்தில் தாபரித்து காடுகளில் நித்திரை பண்ணுவார்கள்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
அதுதான் கடைசி புதிய வானம் புதிய பூமி. ஏசாயா அந்த கடைசி அதிகாரத்தில் வாசித்தீங்கன்னா அந்த அதிகாரத்தில் அந்த வார்த்தைகள் எல்லாம் இருக்கும். என்ன?
விடுதலை.
ஆமேன். சரி, இப்போ இந்த குணங்கள் ஒருவேளை நமக்கு இருக்குமே ஆனால் அதை விட்டு நாம் விலக வேண்டும்.
ஆமென்.
ஆமென், அல்லேலூயா.
ஒப்பு கொடுக்கணும்.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு அருவருப்பான காரியங்கள் எதுவும் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. நாம் என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பாருங்க. பழைய ஏற்பாட்டில் தொடங்கி பவுல் அநேக இடங்களிலே பழைய ஏற்பாட்டு காரியங்களை ஒப்புமைப்படுத்தி படுத்தி கூறியிருப்பார். நம்ம முடிக்க போகிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாலு பதினெட்டு வசனம் மிக முக்கியமான வசனம். எனவே இன்னைக்கு எச்சரிக்கையாக இருங்கள். கர்த்தர் என்ன சொல்றார்னா, நீங்களும் நானும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்ற ஆத்துமாக்களும் அழிந்து போகும் போகும்படியாக நம் கண்களுக்கு முன்பாக விடக்கூடாது. அந்த ஆத்துமாக்களை துஷ்ட மிருகங்கள் இனி சூறையாடக்கூடாது.
ஆமென்.
அப்போ இனி நம்ம என்ன பண்ணக்கூடாது? அமைதலாக இருக்கக்கூடாது. நாமும் சரியாக்கப்பட வேண்டும்.
ஆமென்.
ஒருவேளை ஒரு சில குணங்கள் நம்மிடத்தில் இருக்குமே ஆனால் அப்படிப்பட்ட அந்த காரியங்கள் இருக்கக்கூடாது. அதை தான் கொரிந்தியரில் சொல்லப்படுகிற ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாலு முதல் பதினெட்டு வசனம். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக.
ஆமென். ஆண்டவரே.
நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது?
பங்கேது.
தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது?
ஆமென்.
நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே.
ஆமென். ஆமென். ஆமென்.
பதினேழாம் வசனம், ஆனபடியினால் நீங்கள் அவர் நடுவில் இருந்து அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள், அதாவது அருவருப்பானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். பதினெட்டாம் வசனம், அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். சந்ததியோ. ஆமென்.
இதே வசனத்தை அங்க சொன்னாருன்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னார் இல்லையா பவுல்.
ஆமென்.
எசேக்கியேல் அதே பதினாலாம் அதிகாரம் எடுங்க. நம்ம அந்த பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் தான் நீங்க பார்த்து கொண்டு வருகிறோம்.
ஆமென்.
பதினாலாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனத்தை எடுங்க. இஸ்ரவேல் வம்சத்தார் இனி என்னை விட்டு வழி தப்பி போகாமலும் தங்கள் எல்லா மீறுதல்களாலும் இனி அசுசி அசுசி படாமலும் அருவருக்கப்படாமலும் இருக்கும் பொருட்டாக இப்படி சம்பவிக்கும்.
ஆமென். படுத்தாமல் இருக்கும். அப்பொழுது அவர்
அப்பொழுது அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார்.
ஆமென்.
ஆமென். அப்போ முதலாவதாக நம்மிடத்திலே எந்த ஒரு அசூசியான காரியங்கள், அருவருப்பான காரியங்கள், கர்த்தர் வெறுக்கிற அந்த ஏழு வகையான காரியங்கள், அது அல்லாமல் விக்கிரக ஆராதனை, வேசித்தனங்கள், விபச்சாரங்கள், இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் பாவக்காரியங்கள் இல்லாமல் நாம் மற்ற ஆத்துமாக்கள் அழிந்து போக விடாதபடிக்கு நாம் நல்ல மேய்ப்பன், நம்மை நடத்துகிற மேய்ப்பனுக்குரிய நல்ல ஆடுகளாக இருந்து, நல்ல கண்காணியனாக இருந்து இனியும் அநேகர் அழிந்து போகாதபடிக்கு நாம் நடக்க வேண்டும்.
ஆமென். தங்க ஆமென். காரியங்களும் இல்லாமல்
அல்லேலூயா. அது மாத்திரமல்லாமல் இந்த ஆறாம் அதிகாரம் முடிஞ்ச உடனே அங்கே ஏழாம் அதிகாரத்தில் இதோடைய தொடர்ச்சி முதல் வசனம் மிக முக்கியம். இந்த வசனம் தான் இந்த தேவ செய்தியை என்னை ஆயத்தப்படுத்த வைத்தது. ஏழாம் வ ஏழாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்போம். இந்த வசனம்தான் என்னை சிந்திக்க வைத்தது, தேவனுடைய சமூகத்திலே ஆராய்ந்து அறிய வைத்தது. எப்பொழுது தேவன் நமக்கு பிதாவாய் இருப்பார்? அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, நான் உங்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் அப்படின்னு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார் இல்லையா. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினேழும் பதினெட்டு வசனத்தையும் வாசிச்சுட்டு திரும்ப இப்போ ஏழாம் அதிகாரத்தில் முதல் வசனத்தை வாசிப்போம். ஆனபடியினால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஆமென். அசுத்தமானதை
பதினெட்டாம் வசனம் பாருங்க.
அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு
அப்பொழுது அப்பொழுது அசுத்தமானதை தொடாதிருங்கள், அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமார்த்திகளுமாய் இருப்பா இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார்.
நான் அப்பொழுது உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு
இதை தான் நம்ம எசேக்கியேல் பதினாலாம் அதிகாரத்திலையும் பார்த்தோம்.
ஆமென். ஆமென்.
இப்போ அதே ஏழாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்க. இதோட கூட இப்படிப்பட்ட வாக்கு தத்தங்கள், இது என்னவா?
உண்டாயிருக்கிற
வாக்கு தத்தங்கள். இப்படிப்பட்ட வாக்கு தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடினால் பவுல் என்ன சொல்றாரு? நம்ம என்ன செய்யணுமா? பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆ ஆவியிலும் சாதாரணமாக சொல்லக்கூடாது.
மாம்சத்திலும் ஆவியிலும்.
நமக்குரிய போன வாரம் பார்த்தோம் பாருங்க, அந்த ஆவி, ஆவிக்குரிய சரீரம், அதை இங்க தெளிவாக சொல்றாரு பாருங்க.
ஆமென்.
ஏன் அதை சொல்லணும்? வெறும் மாம்சத்திலே அசுசி செய்யாமல் இருங்கன்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமென்.
நீ மாம்சத்துல மாத்திரமல்ல, ஆவி மிக முக்கியம். ஏனெனில் ஆவிதான் உயிர் பெற போகிறது,
ஆமென்.
ஆவிக்குரிய சரீரம் தான் எழுந்திருக்கிற போகிறது. அது தெளிவா சொல்றாரு பாருங்க.
ஆமென்.
எவ்வளவு பரிசுத்தாவியானவர் அங்கு பவுலோடு கூட இடைப்பட்டிருக்கிறார் பாருங்க.
ஆமென்.
ஆகவே பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான, மாம்சத்தில் உண்டான அழுக்கு மாத்திரம் அல்ல, ஆவியில உண்டான எல்லா அசுசியும் நீங்க, அசுசி அருவருப்புகள் நீங்க, துஷ்ட மிருகங்களா இல்லாது இருக்கும்படியாக நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடு பூரணப்படுத்த கடவோம்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.
அதே தீத்து ஒன்னாம் அதிகாரம் பார்த்தோம் இல்லையா? இந்த வசனத்தை தீத்துலையும் சொல்றாரு. பதினாலு பதினைந்து வசனத்தை வாசித்து நாம் இந்த செய்தியை முடிக்கப் போகிறோம். இந்த வார்த்தைக்கு ஈடாக சொல்றாரு, விசுவாசத்தினாலே ஆரோக்கியம் உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள்.
ஆமென். ஆரோக்கியம். ஆமென். ஹல்லேலூயா.
ஏற்றுக்கொள்றாங்க, ஏற்றுக்கொள்ள.
சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும்,
சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும், அசுத்தமுள்ளவர்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது.
அசுத்தமுள்ளவர்களுக்கு அவிசுவாசமுள்ளவர்கள் ஒன்றும் சுத்தமாயிரா. ஆமென்.
அவருடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும்.
மனசாட்சி அசுத்தமாயிருக்கும். ஆமென்.
அல்லேலூயா. எனவே நாம இந்த நாளிலே தேவன் பேசின வார்த்தைகளை எல்லாம் பார்க்கும்போது, இந்த பூமியிலே இப்பொழுது பரலோகத்திலே நாலாம் முத்திரை உடைக்கப்பட்டு பாதாளம் மரணம் என்ற குதிரை இந்த பூமியை ஆளுகை செய்கிறது.
அல்லேலூயா. ஆமென். ஆமென். ஆமென்.
கால் பங்கு மக்கள் அநேகர் அழிந்து அழிந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமென்.
நம் கண்ணுக்கு தெரிந்த முட்டும் காதால் கேட்ட முட்டும் பார்த்திருக்கிறோம்.
ஆமென்.
ஆனால் இப்பொழுது தேவன் நாம் காணாதவைகளை நாம் கண்டு கொள்ளும்படியாக தேவன் எப்படிப்பட்டவர்களெல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். ஆமென்.
அப்படிப்பட்டவர்களாய் நாமும் இருக்கக்கூடாது. நம் நிமித்தம் மற்றவர்களும் அழிந்து போகக்கூடாது. அழிந்து போகிறவர்களை விடவும் கூடாது.
ஆமென்.
கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் நமக்கு தேவனாய் இருக்கிறார்.
ஆமென்.
எப்பொழுது என்றால் நாம் எல்லா அசூசியும் நீங்க ஆவியிலும் மாம்சத்திலும் சுத்திகரிக்கப்பட்டவர்களாய் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும்.
நீங்க. ஆமென். ஆமென்.
பரிசுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும், பரிசுத்தமாயிருக்கும்.
ஆமென். ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சகலம்.
அல்லேலூயா. அப்ப பரிசுத்தம் இல்லாதவர்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். அவிசுவாசிகள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமென்.
பாதாளம் என்கிற மிருக ஜீவம், மனிதர்கள் மிருக ஜீவன்களுக்கு ஈடாக, துஷ்ட மிருகங்களுக்கு ஈடாக அழித்து கொண்டிருக்கிறார்கள். நீ அங்கெல்லாம் போவாத, கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாத. நம்ம வணங்குறது தான் தெய்வம். இந்த தெய்வம் நமக்கு இது இது மட்டும் நடத்தலையா?